அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்குரிய அருமை சகோதரர்களே, இன்றைக்கு நம்மள நிறைய சகோதரர்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்னென்று கேட்டால், கொடியேற்று விழா, கந்தூரி வைபவம், இதெல்லாம் வந்து அல்லாஹ்வுக்கு இணை வைக்கின்ற ஒரு நிகழ்வு என்று எங்களுக்கு தெரியும். நாங்கள் வந்து அந்த இடத்துக்கு அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதற்காக போகவில்லை. நாங்களே கபர்களை வந்து தரிசிப்பதற்காகவோ அல்லது வந்து அங்கே போய் ஒரு பிராணியை அறுத்து பலியிடுவதற்காகவோ நாங்கள் போகவில்லை. நாங்கள் அங்கே போய் ஒரு பொழுதுபோக்குக்காக அல்லது ஒரு பொருட்கள் வந்து மலிவாக கிடைப்பதனால அங்கே போய் அந்த பொருட்களை கொள்வனவு செய்வதற்காக தான் போகிறோம். அங்கே போய் நாங்கள் அல்லாஹ்வுக்கு நேர்ச்சை வைக்கின்ற எந்த ஒரு செயல்பாடுகளிலும் நாங்கள் ஈடுபடவில்லை. அப்ப இந்த இடத்துக்கு போவதில் குற்றமில்லை அப்படி என்பதாக ஒரு வாதம் வைக்கிறார்கள். அருமைக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் பாருங்கள், சாபித் பின் லஹாக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, நதர ரஜுலுன் ஐயன்ஹர இப்லன் பி பவானா. பவானா அப்படி என்று சொல்ற ஒரு இடத்தில் ஒரு மனிதர் ஒரு ஒட்டகத்தை அறுத்து பலியிடுவதற்காக நேர்ச்சை செய்கிறார். நேர்ச்சை செய்த இந்த மனிதர் அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, இப்படி பவானா என்கிற இடத்துல நான் வந்து ஒரு ஒட்டகத்தை அறுத்து பலியிடுவதற்காக நேர்ச்சை செய்திருக்கிறேன் என்று சொல்ல, பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேர்ச்சை செய்த அந்த மனிதரை பார்த்து கேட்கிறார்கள், ஹல் கான ஃபீஹா வசனும் மின் அவுசானில் ஜாஹிலியத்தி யுஅபத். ஜாஹிலியா காலத்தில் வணங்கப்படும் சிலைகளில் ஏதாவது ஒரு சிலை அந்த பவானா என்று சொல்லக்கூடிய இடத்தில் இருக்கிறதா அப்படி என்று கேட்க அந்த மனிதர் சொல்கிறார், காலூலா, இல்லை அப்படின்னு சொல்கிறார். காலு திருப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், ஃபஹல் கான ஃபீஹா ஈதும் மின் அயாதிஹிம். அந்த ஜாஹிலியா காலத்து மக்கள் கொண்டாடிய கொண்டாட்டங்களில் ஏதாவது ஒரு கொண்டாட்டம் அந்த பவானா என்று சொல்லக்கூடிய இடத்தில் கொண்டாடப்படுகிறதா என்று கேட்டவுடன், இல்லை அல்லாஹ்வின் தூதரே என்று சொன்னதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், தாராளமாக உன்னுடைய நேர்ச்சியை நீ என்ன செய்துவிடு, நிறைவேற்றி விடு என்று சொல்கிறார்கள். இந்த ஹதீஸ் நமக்கு சூசகமாக சொல்லக்கூடிய விடயம் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய அந்த கட்டளை எந்த ஒரு சபையில் மீறப்படுகிறதோ, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னா எந்த சபையில் மீறப்படுகிறதோ அந்த சபையில் நாம் கலந்து கொள்வதை பிழை அப்படி என்பதை இந்த செய்தி நமக்கு அறிவிக்கிறது. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டபடியும் அன்று அந்த காலத்து ஜாஹிலிய மக்கள் அந்த சிலைகளை நேர்ச்சை செய்யக்கூடிய இடமாக அந்த இடம் இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிச்சயமாக அந்த மனிதரை அந்த நேர்ச்சையை நிறைவேற்றுவதற்கு விட்டிருக்க மாட்டார்கள். எனவே நாங்கள் போகக்கூடிய இடம் அல்லாஹ்வுக்கு திட்ட தெளிவாக இணை வைக்கின்ற ஒரு இடம். அல்லாஹ்வுக்கு நாங்கள் இணை வைப்பு என்பது மிக பெரும் ஒரு பாவமான ஒரு செயல். மிக பெரும் பாவங்களில் தலையாய முதலாவது பாவம் பெரும் பாவம் ஷிர்க் என்பதை நாங்கள் அறிந்து வைத்திருக்கிறோம். சூரா நிசா 48வது வசனம் அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐ யுஷ்ரக வ யக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா. அல்லாஹு தஆலா இணை வைப்பை மன்னிக்கவே மாட்டான், அது தவிர்ந்த ஏனைய பாவங்களை தான் நாடியோருக்கும் மன்னிப்பான் என்று சொல்கிறான். எனவே இந்த சபையில் நாங்கள் கலந்து கொள்வதன் ஊடாக நாம் இணை வைக்கா விட்டாலும் அந்த சபைக்கு போவது கூட இஸ்லாத்தில் தடுக்கப்பட்ட ஒரு விஷயம். எனவே இந்த இடத்துக்கு நாங்கள் போவதை முற்று முழுதாக தவிர்த்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக வாகனம் வைத்திருக்கக்கூடிய சாரதிகள், இவர்களுக்கு அழைப்பு வரும், வாருங்கள் வந்து இப்படி கடற்கரை பள்ளிக்கு எங்களை கூட்டி போவுங்கள் அல்லது ஒரு பாவமான செயலுக்கு அழைத்து போவுங்கள் என்று சொன்னவுடன், சீசன் காலம் என்பதனால் கொஞ்சம் ஹையர் காசு நாங்கள் கூட தருகிறோம் அப்படி என்று சொல்லி அழைப்பார்கள். 1 லட்சம் இல்ல 1 கோடி தந்தாலும் இந்த ஹராமான பயணத்துக்கு நாங்கள் போகக்கூடாது. இப்படி ஒரு ஹராமான சம்பாத்தியம் நம்முடைய வாழ்வில் நாம சாப்பிடணுமா? இப்படி உழைத்து நம்முடைய குழந்தைகளை நாங்கள் வளர்க்க வேண்டுமா ஹராமான சம்பாத்தியத்தில்? நிச்சயமாக இந்த பயணத்துக்கு நாங்கள் என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. போனோம் என்று சொன்னால் ஹராத்தில் நாங்கள் உழைக்கின்ற சம்பாத்தியமாக அந்த சம்பாத்தியம் ஆகிவிடும். நம்ம போறதுக்கு அனுமதி இருக்கு. எப்படி என்று கேட்டால், நம்ம போய் அந்த சபையில் அந்த பாவத்தை சுட்டி காட்டக்கூடிய ஒரு மனிதராக நாங்கள் இருந்தால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் ரஆ மின்குமுல் முன்கர, உங்களில் யார் ஒரு பாவத்தை காண்கிறாரோ, ஃபல் யுகையிருஹு பியதிஹி, அவர் தன்னுடைய கையால் அதை தடுக்கட்டும். ஃபஇல்லம் யஸ்ததி, கையால் தடுப்பதற்கு அவர் சக்தி பெறவில்லையா, ஃபபிலிசானிஹி, தன்னுடைய நாவால் அதை சொல்லி தடுக்கட்டும். கொடியேற்றம் என்பது பிழை, இது அல்லாஹ்வுக்கு இணை வைக்கின்ற ஒரு வணக்க வழிபாடு, இதை செய்யக்கூடாது என்று அந்த குறித்த இடத்தில் சொல்லுவதற்கு சக்தி பெற்ற ஒரு மனிதராக இருக்கணும். அப்படியும் அவர் கேளாதா, ஃபஇல்லம் யஸ்ததி, இரண்டாவது அல்லாஹ்வுடைய இந்த கட்டளைக்கும் இவருக்கு சக்தி இல்லையா, ஃபபி கல்பிஹி, உள்ளத்தால் வெறுத்து ஒதுங்க வேண்டும், அந்த சபைக்கு போகக்கூடாது. ஃபதாலிக அல்அஃபுல் ஈமான், அதுதான் நம்மள்ட்ட கொஞ்சமாவது சொற்ப ஈமான் இருக்கிறது என்பதற்கு அர்த்தம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அல்லாஹ்வுடைய தூதருக்கு மாறு செய்கின்ற ஒரு மிக பெரும் அநியாயமும் அக்கிரமும் ஒரு பாவம் நடந்தேறுகின்ற இந்த கடற்கரை பள்ளி வாயல், இதற்கு ஒரு பொழுதுபோக்குக்காகவோ அல்லது நாங்கள் பொருட்களை கொள்வனவு செய்வதற்காகவோ போனோம் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த பாவத்துக்கு துணை போகின்ற அந்த லிஸ்டில் நம்முடைய பேரும் வந்துவிடும். அல்லாஹு தஆலா நம்மளை பாதுகாப்பானாக. நல்லவற்றுக்கு உதவி செய்யுங்கள், கெட்டவற்றிற்கு துணை போக வேண்டாம் அப்படி என்று அல்லாஹ்வுடைய குர்ஆன் சொல்கிறது. எனவே நல்ல விடயங்களுக்கு பக்கபலமாகவும் பூரண உறுதியுடனும் நாங்கள் உதவியாக இருப்போம். கெட்ட விடயங்களுக்கு ஒரு துளி கூட துணை போகாமல் இருப்போம். வல்ல ரஹ்மான் அம் அனைவரையும் ஈமானோடு வாழ வைத்து ஈமானோடு மரணிக்க செய்வானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.